Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect to student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours. Just shares and public content. No selling, no referral. A Facebook, Instagram, YouTube, you are already eligible.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். உங்கள் வாழ்க்கை காட்டும் உன்னையே உனக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகுகின்ற போது எத்தகைய மனநிலையோடு நீங்கள் அணுகுகிறீர்கள் என்பதுதான். முழுமையாக நீங்கள் அந்த செய்தியை உள்வாங்கினால், நான் அற்புதமான ஒரு சொல்லை சொல்கிறேன், கடவுள் என்கின்ற சொல். தமிழிலே இருக்கக்கூடிய அத்தனை சொற்களில் அற்புதமான சொல் அது, கடவுள். ரொம்ப ஆழமாக போனீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். கடந்தும் இருப்பது உங்களுக்குள்ளும் இருப்பது கட உள். ஒரு வார்த்தையை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மரங்களும் நிழல் தருவதில்லை. இடி விழுந்த மரத்தின் அருகில் செல்ல முடியாது. சில மரம் நிழல் சிறிது நேரம் இருக்கும், பிறகு நம்மை அனுப்பிவிடும். சில மரங்களில் பறவைகள் எச்சம் விழும், அதனால் அந்த மரத்தின் நிழலில் நாம் இருக்க முடியாது. அந்த இடத்தை விட்டு பதற பதற நாம் கிளம்ப வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் இந்த நிழல் தரும் மரங்கள். மரங்களில் நீங்கள் எப்படி வித்தியாசமான மரங்களை பார்க்கிறீர்களோ, எல்லா வீடுகளிலும் எல்லோரும் புகுந்துவிட முடியாது. எல்லோரையும் எல்லா வீடும் அனுமதிக்காது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. இந்த பிடிசி பஸ்ஸில் போனால் அப்படியே தாழ்வாக போவோம். அதில் எதனா முட்டி தேஞ்சிக்குமோன்னு அது மேலே நிற்கிறவங்களுக்கு பயம் இருக்கும். ஆனால் அங்கே முட்டி தேயாது.
இவர் டூ வீலரில் போகும்போது எங்கன்னா சறுக்கி முட்டி தேயும். ஏன்னா இவர் நினச்சது முட்டி தேயுன்றது அது நடந்துடும் எப்போவாச்சும் ஒரு நாள். விழுந்துருவோமோ அப்படின்னு நினச்சோம்னா விழுந்துருவோம். ஏன்னா நாம் எதை தேடுகிறோமோ அது நம்மை தேடுகிறது. நான் விழாமல் வண்டி ஓட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக விழவே மாட்டீங்க. வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாளாக இருப்பது சந்தோஷம். ஒரு விஷயம் எனக்கு தெரியலை அப்படின்ற நீ ஒத்துக்கோ, ஏன் அதுக்காக மெனக்கட்டுற? இந்த நேரம், இந்த மணித்துளி, இந்த நொடி என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொள்கிறான் என்றால் அது மரணம். செத்தாலும் சாவேனே கண்டி அந்த ரகசியத்தை சொல்லிவிட்டு போக மாட்டேன் என்பது. இந்த உலகம் வஞ்சகமானது. ஒருத்தர்கிட்ட கேளுங்க, எப்படிங்க நீங்கள் ஜெயிச்சிங்க, எப்படிங்க நீங்கள் பெரிய ஆள் ஆனீங்க, எப்படிங்க இப்படி இருக்கிறீங்க? அவங்க சொல்லவே மாட்டாங்க. கூட படிக்கிற பையன் படிக்கிற காலத்தில் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வெளியே வருவான். எப்படிடா நல்லா எழுதுனியா? நான் ஒன்றுமே எழுதலை அப்படின்னு சொல்லுவான். ஒரு கிராமத்தில் பாம்பு கடிக்கு மருந்து கொடுக்குற வைத்தியர் இருந்தார். அவரையே பாம்பு கடிச்சிடுச்சு. அப்போ பக்கத்தில் இருந்தவங்க பாம்பு கடிக்கு மருந்து கேட்டாங்க. ஆனால் பாம்புக்கு மருந்து கொடுப்பவர் நான் செத்தாலும் சாவேன், பாம்பு கடி மருந்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டார்.